Hi friends, welcome to our channel my lifestyle and cooking. First time பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இன்றைக்கி நல்லா உதிரி உதிரியாக ஹெல்த்தியான ஒரு சுவையான ragi upma தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க அதை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு டூ ஃபிஃப்டி எம்எல் கப்பில் ஒரு கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துருக்கிறேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்தெடுக்கணும். நல்லா அந்த உப்பு அந்த மாவோடு சேர்ந்து வர மாதிரி இது போல் நல்லா கலந்தெடுத்ததுக்கப்புறமா இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம இதை பிசைஞ்சு எடுக்கணும். சுடு தண்ணி கிடையாது, ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற தண்ணி தான் சேர்த்துருக்கிறேன். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சு எடுக்கணும். நார்மலாக நம்ம புட்டு மாவுக்கெலாம் பிசைஞ்சு எடுக்கும்போது இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுப்போம். இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தா தெரியும். நம்ம பிசைஞ்சு எடுக்கும்போது சின்ன சின்ன கட்டிகள் இருந்தாலும் குழப்பம் இல்லை. இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ இதை ஆவியில் வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். ராகி மாவும் நமக்கு நல்லாவே வெந்து வரணும். அதனால் கண்டிப்பாக ஆவியில் வேக வச்சு தான் செய்யணும். நான் இங்கே இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு மேலே ஸ்டாண்டு போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்டீமர் பிளேட் எடுத்துருக்கிறேன். ஸ்டீமர் பிளேட்டோ இட்லி பிளேட்டோ இல்லைன்னா சாதாரண பிளேட்டில் கூட நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வாழையில போடணும்னு அவசியம் எதுவும் இல்லை. இப்போ நம்ம எடுத்திருந்த மாவெல்லாம் இதில் சேர்த்ததுக்கப்புறமா இதை மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நமக்கு ராகிலாம் நல்லாவே வெந்து வந்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது போல் நல்லா வெந்து வரணும். இப்போ நம்ம இதை மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக எங்கள் ஸ்டவ்வில் ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு அரை டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கிறேன். வறுத்த வேர்க்கடலையோ வறுக்காத வேர்க்கடலையோ சேர்த்துக்கலாம். வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் சிம்மில் வச்சு நல்லா வறுத்து எடுக்கணும். வேர்க்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பு இல்லை கடலை பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு வேர்க்கடலெல்லாம் நல்லாவே வறுபட்டு வந்துட்டு இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். இதையும் நம்ம அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா சின்னதாக வெட்டி சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகாலாம் உங்கள் காரத்துக்கு தக்கன நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதையுமே நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அடுத்ததாக ஒரு எட்டுலேருந்து ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் வந்து சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். உப்புமா செய்யும்போது இந்த மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது சுவை நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட இல்லை வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பாதி அளவு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது போல் வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுக்கணும். இது மாதிரி நல்லா வெங்காயம் வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் கேரட் சேர்த்துக்கலாம். நான் இங்கே மீடியம் சைஸில் ஒரு கேரட் துருவி சேர்த்துருக்கிறேன். நீங்கள் துருவியோ இல்லை சின்னதாக கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். கேரட் கூடவே வேறு ஏதாவது காய்கறிகள் சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். முட்டைகோஸ், பீன்ஸ், பச்சை பட்டாணி கூட இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து இது போல் நமக்கு கேரட்லாம் வதங்கி வந்தால் போதும். இது மாதிரி நல்லா கேரட் வதங்கி வந்ததும் இது கூடவே ஒரு அரை கப் போல் தேங்காய் துருவல் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் துருவல் சேர்த்து ரொம்ப வதக்கி எடுக்கணும்னு வேண்டாம். தேங்காய் துருவல் லைட்டாக சூடாகி வந்தாலே போதும். இது போல் நல்லா கலந்து எடுத்ததும் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ராகி மாவுக்கு உப்பு சேர்த்தா வேக வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூடவே ராகி மாவு நம்ம ஏற்கனவே வேக வச்சுருந்தோம்ல, அது நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாருக்கு மாற்றி பொடிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். பிளெண்ட் மோடில் பொடிச்சு எடுத்தால் போதும், ரொம்ப அரைச்சி எடுக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து எடுக்கணும். எல்லாம் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து வர மாதிரி இது போல் கலந்து எடுத்துக்கோங்க. இது கூடவே கடைசியாக மல்லியலை கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து கூட கலந்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியாக இந்த உப்புமா ரெடி பண்ணிடலாம். நல்லா உதிரி உதிரியாக ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக இருக்கும். இது பிரேக்ஃபாஸ்ட் டின்னராக மட்டும் இல்லை, ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தாலே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. டீயோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ராகி மாவில் பண்ண நிறைய வெரைட்டியான ரெசிபி இருக்குது. பிளேலிஸ்ட் லிங்க் எந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்குறேன். தேவைப்பட்டால் கண்டிப்பாக ஃப்ரீ டைமில் பாருங்கள். இந்த ரெசிபியும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெசிபி வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.